Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்தியா பாகிஸ்தான் சண்டை, இந்த பிரச்சனையில் இந்தியாவின் நிலைப்பாட்டை மற்ற நாடுகளின் தலைவர்களிடம் விளக்குவதற்காக குழு அமைத்திருக்கிறார்கள். அந்த குழுவில் பல்வேறு கட்சிகள், காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகள்லாம் இடம்பெற்றிருக்குது. ஆனால் கூட்டணி கட்சியாக அண்மையில் இணைத்த அதிமுகவை இந்த குழுவில் இணைக்காததற்கு என்ன காரணம்?
இந்த மாதிரி விவகாரத்தில் வந்து அதிமுகவை ஏன் பயன்படுத்தவில்லை என்பதை பாஜக சொல்கிறத விட அதிமுக அது கேட்டிருக்கணும். நீங்கள் தேசபக்திக்காக என்ன நிலைப்பாடு திமுக எடுக்கிறது, அதே நிலைப்பாடு தான் அதிமுக எடுக்க போகுது தமிழ்நாட்டை பொறுத்தவரை. அப்படி இருக்கும்போது பாகிஸ்தான் மீது போர் தொடுத்தோம், அதை போய் வந்து ஊர் ஊராக சொல்வதற்கு, உலக நாடுகள் முழுவதும் தலைவர்களை சந்தித்து சொல்வதற்கு நீங்கள் ஒரு ஏழு குழு அமைச்சிருக்கீங்க. திமுக எம்பி கனிமொழி தலைமையில் ஒரு குழு, சரி பரவாயில்ல. காங்கிரஸில் காங்கிரஸ் கட்சி கொடுத்த பட்டியலை நிராகரித்து விட்டு சசிதரூர் கொடுக்குறீங்க, அது எப்படி சசிதரூர் கொடுக்கலாம்? சரி, அது கூட பரவாயில்ல. திரிணாமுல் காங்கிரஸில் சுசில் பந்தோபாத்யாயா அவர் வந்து அங்கே மம்தா கிட்ட கேட்டிருப்பாரு, போகாதுன்னு இருப்பாங்க. நாங்கள் சொல்கிற ஆள் கொடுன்னு மகுவா மொய்த்ரா இல்லை யாரோ ஒரு எம்பி கூட கொடுத்துருக்கலாம் அந்த அம்மா. அவர் உடல்நிலை செல்லு ஒதுக்கிட்டார். நான் என்ன கேட்குறேன், நீங்கள் கேட்ட கேள்விக்கு வரேன். அதிமுகவில் ரெண்டு எம்பி மூணு எம்பி கூட இருக்கட்டும், அதிகமான எம்பிக்கள் இல்லை என்றாலும் தம்பிதுரை ஒரு சீனியர் எம்பி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துலேருந்து எண்பத்தொம்போது வரை துணை சபாநாயகர் பார்லிமெண்ட்டில். அப்போ வந்து அதிமுக காங்கிரஸோட கூட்டணி இருந்தது. ஒரு பதினோரு இடங்களில் எம்பி வெற்றி பெற்றது. அதை கௌரவப்படுத்துவதற்காக ராஜீவ்காந்தி ஒரு பதவி கொடுத்தார், துணை சபாநாயகர். நான் என்ன கேட்குறேன், இப்போது சி வி சண்முகமும் இருக்கார் ராஜ்யசபாவில், தம்பிதுரை இருக்கிறார். அப்போது குமார்னு ஒருத்தர் இருக்கார், ஏற்கனவே ஓபிஎஸ் அணியா எந்த அணியாக இருக்கட்டும் பரவாயில்ல. குறைந்தபட்சம் கூட்டணி கட்சிக்கு ஒரு மரியாதை தருகிற அளவில் அந்தஸ்தில் தம்பிதுரை எம்பி தலைமையில் ஒரு எட்டு எம்பி போட்டு எல்லா கட்சியும் சேர்த்து இவ்வளோ ஒரு நாட்டுக்கு அனுப்பியிருந்தால் உண்மையிலே கூட்டணி கட்சிக்கு ஒரு மரியாதை கொடுக்கிறது பாஜக நம்பலாம். அது வந்து அதிமுக கவலைப்படல, பாஜகவும் கவலைப்படல, ஏன்னு தெரியல. உண்மையிலே இது அதிமுக கட்சி தலைமை ஏனோதானு விடவே கூடாது. ஏன்னா இப்போது பாஜகவும் திமுகவும் கூட்டணி அப்படின்றத சொன்னால் ஏற்றுப்பார் எடப்பாடி. நீங்கள் அதிகாரப்பூர்வ கூட்டணி, நீங்கள் இப்போ கள்ள கூட்டணி பாஜக திமுகன்னு சொன்னால் யாரும் ஏற்றுப்பாங்களா? ஏன் வந்து திமுக ஏற்றுக்குச்சுன்றது வேறு விஷயம், அது விவாதத்திற்குரியது. உண்மையிலே இப்படிப்பட்ட நிலைப்பாட்டை விளக்குவதற்கு திமுக இந்த பதவி ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடாது என்னுடைய கருத்து.
அப்படி இருக்கும்போது அதிமுக ஏன் கொடுக்கல அப்படின்னு நீங்கள் மறைமுகமாக பேச்சுவார்த்தை நடத்தி இன்னொரு குழுவை எட்டாவது குழுவாக சேர்ந்திருந்தால் உண்மையிலே அதிமுகவுக்கு ஒரு வலிமை இருந்திருக்கும். விட்டுட்டாங்க.
இப்போ டாஸ்மாக்கில் தொடர்ந்து ரைடு, மேலாண் இயக்குனர் அவர் விசாரணைக்கெல்லாம் அழைச்சிட்டு போனாங்க. இப்போ அதை தொடர்ந்து துணை பொது மேலாளர் அவரையும் விசாரணைக்கெல்லாம் கூப்பிட்ருக்காங்க, இடி அலுவலகத்துக்கு சென்றிருக்கிறார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இந்த விசாரணை இன்னும் தொடர்கதையாகிட்டு தான் இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது விஷயம் இருக்குதா அதில்?
டாஸ்மாக் எம்டி விசாகன் விவகாரத்தில் விதவிதமாக வந்து கதைகள் வருகின்றன. தமிழக அரசினுடைய தலைமைச் செயலகம், கோட்டை என்று அழைக்கப்படுகிற இந்த தலைமைச் செயலகத்தில் விசாகன் மீது பல்வேறு சிரிப்பு சிரிப்பாக சொல்கிற சங்கதிகள்லாம் வருகிறது. ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவருக்கு வந்த மொபைலில் இருக்கிற சேட்டை ஏன் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிருக்கிறார்? அது இடி கிழிச்சு போட்டதுன்றது ஒன்று. இவர் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சது தான் இடி வந்து கொண்டு வந்து அங்கே ரீபிரிண்ட் பண்ணி கிழிச்சு போட்டிருக்கணுன்றது நம்மளுடைய அபிப்பிராயம். அதாவது அது ஒரு ஐஏஎஸ் அதிகாரி கிழிச்சு போடுங்கன்னா சுக்கு நூறாக கிழிச்சு போட்டிருப்பாங்க. இல்லை என்றால் அது வந்து நெருப்பில் கொளுத்தி வாஷ் பேஷனில் போட்டு தண்ணி ஊற்றிருப்பாங்க. இதுதான் நடந்திருக்கும், நடந்திருக்கணும். ஆனால் ரைடு வந்த பிறகு தன்னுடைய வீட்டு வேலைக்காரர்களை வைத்து இந்த வாட்ஸ்அப் சேட்டு, இந்த ஏ ஃபோர் ஷீட்டில் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிட்டு அது வெளியில் போடுற அளவுக்கு விசாகன் இன்னும் முட்டாள் இல்லை, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர். ஆனால் இதில் என்ன கொடுமைன்னா, என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் முதல் நாள் மார்ச் மாதம் முதல் வாரத்தில் ரைடு நடந்த போது விசாகனுடைய ஹேண்ட்பேக்கில் தான் அந்த சேட் கான்வர்சேஷனோட பிரிண்ட் அவுட் இருந்தது. ஏன் மொபைல் இருந்ததை ஏன் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அது வந்து உதயநிதி அவர்களுடைய ஒரு நெருக்கமான நண்பர் என்று அறியப்படுகிற ரத்தீஷ் ரத்தீஷ் வந்து இந்தந்த கம்பெனிக்கு இவ்வளோ ஆர்டர் கொடுங்க அப்படின்ற விஷயம், அதை ஏன் வந்து ஒரு இப்படி வச்சார், சேட்டாக வச்சார், சேட்லேருந்து பிரிண்ட் அவுட் எடுத்தார். என்னென்னா, இப்போ எல்லாருமே மொபைல் ஃபோனில் நிறைய மெசேஜஸ் சேர்ந்துடும். அது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் டிஸப்பியரிங், அது ஆட்டோமேட்டிக்காக இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் செய்தி காணாமல் போய்விடும். அதான் twenty four hours disappearing messages. சில பேர் ஏழு நாள் வைத்திருப்பார்கள், சில பேர் முப்பது நாள் வைத்திருப்பார்கள். இது நிறைய ஆப்ஷன் வாட்ஸ்அப்பில் இருக்குது. ஆனால் விசாகன் ஒருவேளை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டிஸப்பியரிங் வச்சிருந்து ஒருவேளை நாளை யாராவது கேட்டால் ஏன் இந்த கம்பெனிக்கு நீங்கள் கூடுதலாக ஆர்டர் கொடுத்தீங்க, கூடுதலாக பணம் கொடுப்பதற்கு ஏன் முன் வந்தீர்கள் என்று சொன்னால் ரத்தீஷ் சொன்னார்னு ஒரு டாக்குமெண்ட்டை எடுத்து வைத்துக்கொண்டு காட்டுவதற்கு அவர் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிருக்கலாம்னு சொல்கிறாங்க. தேவையே இல்லை. ரத்தீஷ் வந்து துணை முதலமைச்சர் வந்து என்னுடைய நெருக்கமான நண்பர் என்பது எல்லோருக்கும் தெரியும். அவர் உத்தரவு போடுகிறார் என்றால் பதினான்கு மாதங்கள் அமைச்சரே இல்லாமல், அதாவது முத்துசாமி தான் அமைச்சர், ஏன்னா அவர் கண்டுக்கல. முத்துசாமி ரோலை விசாகனே மேற்கொண்டிருந்தார். நிர்வாக இயக்குனர் என்ற அடிப்படையில் ரெண்டு ரோல் அவருக்கு. அப்போ ரத்தீஷ் தான் இந்த விவகாரத்தை பார்த்து கொண்டிருந்தார். ஸோ இதில் வர பார்ட்டி ஃபண்டு, திமுகவுக்கு டிஸ்டிலரி புருவரி கொடுக்குற பார்ட்டி ஃபண்டை ரத்தீஷ் ஹேண்டில் பண்ணதாக புகார். அப்போது நீங்கள் இந்த பேப்பரை எடுத்து வைத்து கொள்ளும் போதே உங்களுக்கு கொஞ்சமாச்சும் யோசனை இருந்திருக்கணும். இதெல்லாம் ரிஸ்க்கு, டாக்குமெண்ட்டை எடுத்து வைக்கக்கூடாது. அன்றைக்கி அந்த ஃபோன் வந்து ஒரு உடச்சி கூட போட்டிருக்கலாம். எப்போது அமலாக்க பிரிவு வந்து வரப்போகிற ரைடு வந்து முன்கூட்டி அவருக்கு சொல்லப்பட்டிருப்பதாக சொல்கிறார்கள். அப்படி சொல்லப்பட்டிருந்தால் ஃபோனை கூட உடச்சி போட்டுடலாம். ஏன் பிரிண்ட் அவுட் எடுத்து வைக்கணும்? வசமாக மாட்டிக்கிட்டார். இப்போ என்ன ஒப்புதல் வாக்குமூலம் தரணும் இடிக்கு? இந்த மாதிரி வந்து ரத்தீஷ் வந்து எனக்கு ஆர்டர் கொடுத்தாரு, எனக்கு உத்தரவு போட்டார், இந்தந்த கம்பெனிகளுக்கு என்னென்ன பெட்டிகள் இவ்வளோ ஆர்டர் போடுங்கன்னு. ஆனால் இப்போ ரத்தீஷ் ஓடி போயிட்டார். ரத்தீஷ் வந்து சாதாரணமான நபர் அல்ல. மறைமுகமாக திரைக்கு பின்னால் இயங்கிக் கொண்டிருந்த ஒரு பவர்ஃபுல் சென்டர். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மைன்ஸ் கனிம வளத்துறை வந்து நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கிட்ட கூடுதலாக இருந்தது. அப்போ வந்து இந்த மணல் விவகாரத்தில் வந்து தனக்கு இஷ்டப்பட்ட நபர்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்க முடியவில்லை என்ற ஆதங்கம் ரத்தீஷுக்கு இருந்தது. அது எப்படி யாருக்கு கொடுக்கறது, யார் எடுத்துக்கிறதுன்ற பேச்செல்லாம் நம்ம பேசியிருக்கோம். யார் எடுத்துக்க விருப்பம் இல்லைன்னு ஒதுங்கிட்டாங்க. ஏன்னா இடி வரப்போது, இடி அடிக்க போகிறாங்க, கனிம வளத்துறையில் மிகப்பெரிய சிக்கல் இருக்கிறது என்பதற்காகத்தான் துரைமுருகனிலிருந்து எடுத்து பறித்து வேற ஒருத்தர்கிட்ட கொடுக்க போனாங்க. அப்போது புதுக்கோட்டை சேர்ந்த அமைச்சர் ரகுபதி கிட்ட கொடுப்பதற்காக முயற்சிகள் நடந்தன. அதில் முழுக்க முழுக்க ரத்தீஷ் தான் இந்த ஏற்பாடை செய்திருக்கிறார். ஏன்னா அமைச்சர் ரகுபதியுடைய மகனும் ரத்தீஷும் நெருங்கிய நண்பர்கள். அதாவது ரகுபதியுடைய மகனை கையில் வைத்துக்கொண்டு மணலில் ஒரு பத்து மாதம் ஒரு ஆட்டம் ஆடிவிடலாம் என்று ரத்தீஷ் திட்டம் போட்டு வைத்திருந்ததாக தகவல் வருகிறது. இப்போ மைன்ஸ் மினிஸ்டராகத்தான் கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் தான் அதுக்குள்ளே ஓடி போயிட்டார் துபாய்க்கு, லண்டனுக்குன்றாங்க. இந்த மைன்ஸை வைத்துக்கொண்டு பல்வேறு திட்டங்களை வைத்திருந்த ரத்தீஷ் ஏன் ஓடி ஒளிந்தார்? எத்தனை நாளைக்கு ஓடி ஒளிய முடியும்? அவர் வந்து டெல்லியில் அவருடைய சகோதரர் ஐபிஎஸ் அதிகாரி, அந்த ஐபிஎஸ் அதிகாரி மூலமாக டெல்லியில் வந்து பாஜகவில் தொடர்பு கொண்டு இந்த பிரச்சனையை சரி செய்து விட்டு தமிழ்நாட்டுக்கு வரலாம்னு நினைக்கிறார். என்னைக்கு வந்தாலும் சிக்கல் தான். அவர் வீட்டில் ஒரு பொருள் இருக்க போகிறதில்ல. அங்கே ராஜா அண்ணாமலைபுரம் ஒன் செவன்ட்டி ஃபோரில் அப்பார்ட்மெண்ட்டில் ஒன்றும் இருக்க போகிறது, ஒரு டாக்குமெண்ட் இருக்க போகிறதில்ல. திரும்பி இடி ஏதாவது டாக்குமெண்ட்டை போட்டு தான் எடுக்கணும். ஆனால் இப்படி ஓடி ஒளிவது என்பது திமுகவுக்கும் நல்லதில்லை, அவருக்கும் நல்லதில்லை. ஏன்னா இடி வந்து இந்த பிரச்சனையை உங்களுக்கு டிசம்பர் வரைக்கும் இழுத்துட்டு போவாங்க, அசிங்கப்படுத்துவார்கள். நம்ம ஏற்கனவே பேசந்தான்.
இந்த ரத்தீஷ் இவருடைய ஆட்டம், இவருடைய படோபடம், இரவு நேரங்களில் பணத்தை வைத்துக்கொண்டு இவர் ஒரு நாலஞ்சு பேரை வைத்துக்கொண்டு கலெக்ஷன் பண்ணிக்கொண்டு திரிந்ததெல்லாம் வந்து கண்டிப்பாக கட்சி தலைமைக்கு தெரிந்திருக்கும். இவர் வந்து ஒரு டைமில் உதயநிதி ஃபவுண்டேஷன் முப்பத்தொம்போது கோடி ரூபாய் சீஸ் பண்ணாங்க, அந்த ஃபவுண்டேஷனை சீஸ் பண்ணாங்கன்னு வச்சுருப்பாங்க. இந்த ஃபவுண்டேஷனில் பணம் வந்தது, அந்த ஃபவுண்டேஷன் வந்து முடக்கி விட்டதாக செய்தி வந்தது. அந்த காலகட்டத்திலே முதலமைச்சர் ரத்தீஷை பற்றி தகவல் உண்டு. ரத்தீஷை வந்து உள்ள சேர்க்காதீங்களாம் சொல்லியிருந்ததாக சொல்கிறார்கள். ஆனால் அதையும் மீறி ரத்தீஷ் போட்ட ஆட்டம் இன்னைக்கு இன்னும் தொடர்கதை போல் வரப்போகுது, கன்னித்தீவு போல் வரப்போகிறது. இது எல்லாமே திமுக தான் அசிங்கம்.
அன்புமணி ராமதாஸ் இந்த பூசல் இன்னும் நீங்கள் சொல்கிற மாதிரி நீண்டுக்கிட்டே தான் போயிட்டுருக்குது. இதில் முதல்ல பாமக நிர்வாகிகள் கூட்டம் ரெண்டு நாள் நடந்தது. அதுலேயும் நிர்வாகிகள் பெருமளவுக்கு கலந்துக்கல, அன்புமணியும் கலந்துக்கலன்னு. இன்றைக்கி வன்னியர் சங்க நிர்வாகிகள் கூட்டம் அப்படின்னு வச்சுருக்கிறாங்க. இப்போ இதில் ஒரு கட்டம் மக்கள் பேசிக்கிட்டது, சோசியல் மீடியாவில் சொன்ன கருத்துக்கள்லாம் என்னென்னா, வன்னியர் சங்கம் யாருக்கு ஆதரவு, ராமதாஸுக்கா அன்புமணிக்கா அப்படின்றதுக்காக இந்த கூட்டம் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னாங்க. ஆனால் அப்படியெல்லாம் தெரியல. ராமதாஸ் என்ன சொல்கிறார், நிறைய பதவிகளை பறிக்க போகிறதா சொல்கிறாங்க, நான் அப்படிலாம் எந்த பதவியும் பறிக்க போகிறதில்ல அப்படின்னு இருக்காரு. இந்த பூசலுடைய உட்விவகாரம் வேறு ஏதானும் தகவல் இருக்குதா?
கட்சி வந்து தொண்ணூறு சதவீதத்திற்கு மேலாக டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பிடியில் வந்து விட்டது. இனிமேல் வந்து பெரியவர் டாக்டர் ராமதாஸ் பிடியில் போகுமான்னு தெரியல. அவர் என்ன ஒன்றா சொல்லலாம், தன்னுடைய பேரனை முன்னிலைப்படுத்துவதற்காக எடுக்கிற முயற்சிகள்னால் மட்டுமே நிற்கும். ஆனால் அதையுமே அன்புமணி விடுவாரா? விட மாட்டார். அதாவது கூட்டணி விவகாரம், அப்புறம் எம்எல்ஏக்கள் தேர்வு, எம்பிக்கள் தேர்வு, இப்படி தேர்தல் நேரத்தில் முகுந்தன் பரசுராமன் யாருடைய தூண்டுதலில் ஈடுபடுவார் என்ற பிரச்சனை தான் அன்புமணிக்கு நன்றாக தெரியும். அதில் ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கு. வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு குடும்ப சண்டை பெரிதாகிவிட்டது. குறிப்பாக டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நடந்து கொள்கிற முறை, அவர் வந்து சில விஷயங்களுக்கு வந்து விட்டு கொடுக்காத அந்த பிடிவாதம், இதெல்லாம் வந்து அன்புமணி ராமதாஸ் சுத்தமாக பிடிக்கல. நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், நம்ம தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே சௌமியா அன்புமணி தேர்தல் நிற்க போகிறான்னு சொல்லியிருப்போம். அதெல்லாம் சுத்தமாக ராமதாஸுக்கு பிடிக்கல. தன்னுடைய முகுந்தனை வந்து கடலூர் நிறுத்துவதற்கு ஏற்பாடு செய்தார். அந்த நேரம் பார்த்து தங்கர் பச்சானை கொண்டு வந்தார்கள். ஏகப்பட்ட சிக்கலில் இருக்கார் ராமதாஸ். இப்போ அதை விட முக்கியமான விஷயம், அன்புமணி பிடியில் கட்சி இருக்கிறது அப்படின்னு நான் சொன்னேன். அன்புமணி யார் பிடியில் சிக்கப் போகிறார், அதுதான் பெரிய ஹாட் டாபிக். எனக்கு தெரிந்தவரை கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைக்கக்கூடாது என்பதற்காக திமுக தலைமை ஒரு டீல் செய்தது. அந்த டீலை ரொம்ப கச்சிதமாக முடித்தவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ். அது அவங்க அப்பாக்கே தெரியாது, அப்புறம் பின்னாடி தெரிந்தது. அந்த விவகாரத்தெலாம் போட்டு கொடுத்தவர் முகுந்தன் பரசுராமன். ஸோ டாக்டர் அன்புமணி ராமதாஸ் மீண்டும் ஒரு முறை அவருக்கு இந்த முறை வந்து அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றே ஆக வேண்டும் என்று முடிவோடு இருப்பவர் டாக்டர் ராமதாஸ். ஆனால் இந்த முடிவுக்கு மாற்றாக எப்படி பாஜக கூட்டணிக்கு தன்னுடைய பேச்சை கேட்காமல் தன்னிச்சையாக முடிவெடுத்தார் அன்புமணியோ, அதே மாதிரி இந்த முறை ஒரு தனி அணியாக நீங்கள் அதிமுக பக்கம் சேராமல் டாக்டர் அன்புமணி ஒரு தனி அணியாக செயல்படுவதற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கார். இதற்கு வந்து திமுக ஒரு டீல் செய்வதாக ஒரு தகவல். அந்த அணியில் விஜய், பாமக விஜய், டிடிவி தினகரன், ஓபிஎஸ், இன்னும் சில கட்சிகள் இவங்க சேர்ந்தாங்கன்னா ஒரு மக்கள் நல கூட்டணி போல் அமைத்து வைத்து தேர்தலை சந்தித்தால் திமுக ப்ளஸ்ஸாக இருக்கும். அந்த அடிப்படையில் ஒரு மூவ் நடக்குது. ஆனால் திமுக பிடியில் மீண்டும் சிக்கப் போகிறாரா? நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பக்கம் போகாமல் இருப்பதற்காக அந்த டீல், அதே டீல் மீண்டும் இப்போ வந்து திமுக கொடுத்தால் அதுக்கு வந்து ஒப்புதல் தருவாரா? இந்த சண்டை நடக்குது. ஸோ எனக்கு தெரிந்து அப்பா ஒரு பக்கம், மகன் ஒரு பக்கம் கட்சி ஆரம்பிக்க முடியாது, அணி கூட்டணி வந்து போட முடியாது. இவர் வேற அணி, இவர் வேற அணி இல்லை. கண்டிப்பாக பிரிந்தால் பார்கெயின் குறைஞ்சிரும், கட்சி டேமேஜ் ஆகும், ஓட்டு கிடைக்காது. அதெல்லாம் நல்லா தெரியும் ரெண்டு பேருக்கும். ஆனால் தனி அணியாக கடைசி நேரத்தில் அப்பாவை எப்படி பாஜக கன்வின்ஸ் பண்ண மாதிரி தனி அணியாக போனால் நம்ம கூட்டணி ஆட்சிக்கு வருவோம், ஒரு இருபத்தஞ்சி எம்எல்ஏ ஜெயித்து விட்டால் நம்மக்கிட்ட தான் ஓடி வருவாங்க, அப்போ வந்து ஆட்சி அமைப்பதற்கு வந்து இடங்கள் பத்தாமல் போய்விடும், இதெல்லாம் சொல்லி கன்வின்ஸ் பண்ணிட்டார்னா தனி அணி, அது விஜய்க்கு வந்து ஒரு ஏழு பர்சன்ட் ஓட்டு இருக்குது ஆவரேஜாக, சில இடத்துல பத்தாகலாம். ஆனால் தேர்தல் நேரத்தில் அதிமுக திமுக என்று இரண்டு புயல், இதற்கு நடுவில் வந்து விஜய் சிக்கினா என்ன ஆவார் நமக்கு தெரியாது. ஆனால் ஆளாளு கதை கட்டி விடுறாங்க. பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சி கண்மூடித்தனமாக விஜய்க்கு ஓட்டு போடுவார்கள், நீங்கள் அவர் எந்த சின்னம் கொடுத்தாலும் விஜய்க்கு வந்து குத்துவார்கள், அவர் சேகரித்துக்கிற கூட்டம் அப்படி, அதெல்லாம் கரெக்டு. ஆனால் தேர்தல் என்பது வேறு. இந்த பக்கம் ஒரு மதம் பிடித்த யானை, அதுக்கு இணையாக இன்னொரு மதம் பிடித்த யானையாக ரெண்டு கூட்டணி கட்சி பலத்தோட அதிமுக திமுக மோதினால் அதில் விஜய் மாதிரி ஆட்கள்லாம் என்ன ஆவாங்க நமக்கு தெரியும். என்ன ஒன்றா சொல்லலாம், போலியாக கருத்து கணிப்பில் சொல்லலாம், அல்லது விஜய்க்கு வந்து மனம் குளிர்கிற மாதிரி சொல்லலாம். ஆனால் ஏழு எட்டு ஒம்பது அது தாண்டறதுக்கு இல்லை, பதினேழு பதினெட்டு இதோ என்ன காரணம்னா விஜய்க்கு வந்து இப்படி வந்து ஒரு பெரிய கணக்கு சொன்னோம்னா அவர் ஏதோ ஒரு கனவுல இருப்பார் அப்படின்னு. இறங்கி போனால் இப்போதே போய் எங்கேயா கூட்டணிக்குன்னு போனால் பதினஞ்சு சீட்டு இருபது சீட்டில் முடிச்சிருவாங்க. கடைசி வரைக்கும் அப்படியே இழுத்துக்கிட்டே போனால் ஒரு நல்ல சீட்டு கிடைக்கும், நல்ல நம்பருக்குன்னு ஆசைப்படலாம், அவ்வளோதான். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மீண்டும் திமுக பிடியில் சிக்கப் போகிறதா அல்லது ராமதாஸ் ஜெயிக்க போகிறாரா, இதுதான் பிரச்சனை.
இப்போ நாம் தமிழர் கட்சி சீமான் இவர் தனித்து போட்டியிட போகிறேன் அப்படின்னாரு. முதலேருந்தே சொல்லிட்டு இருக்காரு, ஐந்தாவது முறையாகவும் தனித்து போட்டி. ஏன்னா நாங்கள் தான் மாற்று என்று கூறிக்கொண்டு வந்தவர்கள் எல்லாம் திமுகவும் அதிமுகவுடன் மாறி மாறி கூட்டணி வைத்துக் கொள்கிறார்கள், நாங்கள் அப்படி அல்ல அப்படின்ட்டு இருக்காரு. ஆனால் இதெல்லாம் மீறி மீண்டும் ஒரு விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கிறாரா சீமான் அப்படின்னா, பிரபாகரனை கடைசியாக சந்தித்த தலைவர் நான் தான், நாங்கள் என்ன பேசிக்கொண்டோம் என்பது எங்கள் இருவருக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு இருக்கார். அப்போனா இதற்கு முன்னாடி பேசியவர்கள் மற்றவர்கள் பேசுகிற எதுவும் வந்து உண்மையான தகவல் அல்ல அப்படின்றதையும் சீமான் வெளிப்படுத்தியிருக்கிறார். சீமானுடைய இந்த பேச்சு தேர்தல் காலகட்டத்தில் பிரபாகரனும் தன்னுடனான நட்பு அல்ல அந்த உறவு எப்படி என்பதை மேலும் மேலும் தெரிவித்து கொண்டே இருப்பாரா?
அது முதல்ல தனித்து போட்டிக்கு நான் அப்புறம் வந்துடுறேன். இந்த பிரபாகரன் விஷயத்துக்கு பதில் சொல்லிடுறேன். ஈழத்தில் பிரபாகரனை கடைசியாக சந்தித்தது நான் தான். நாங்கள் இருவரும் என்ன பேசி கொண்டோம் என்பது யாருக்கும் தெரியாது. சரி, அதனால் இப்போ என்ன, ஈழத்தில் அவர் போராடினார், அந்த மரியாதை அந்த ஒரு ப எல்லாருக்கும் உண்டு, அவர்கள் மீது பரிவு உண்டு. ஈழத்தமிழர்கள் மீதான அன்பும் ஆதரவும் தமிழ்நாட்டில் இருந்ததெல்லாம் உண்மை. என்ன பேசினார் சொல்லுங்க. சரி, ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் நியூஸ் எயிட்டில் பேட்டி கொடுத்தார். சங்ககிரி ராஜ்குமார் உண்மையை உடைத்தார். இந்த ஃபோட்டோவே வந்து எடுக்கப்பட்டதில் வரையப்பட்டது, கிராஃபிக்ஸில் சேர்க்கப்பட்டதுனாரு. இன்றைக்கா பதில் சொல்லிக்கிறீங்களா? சங்ககிரி ராஜ்குமார் இன்னும் தான் இருக்கார். தம்பி கூப்பிட்டு இந்த ஃபோட்டோ பாரு, ஒரிஜினல் ஃபோட்டோ எங்கிட்ட இருக்குது அப்படின்னு காட்டினாரா? இது வரைக்கும் காட்டினாரா? அந்த நான் என்ன கேட்குறேன், ஒரு ஃபோட்டோ நீங்கள் எடுத்து பொய்ன்னு சொல்கிறேன், உண்மையான ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணலாம்ல சீமான், ஏன் ரிலீஸ் பண்ணல? இங்கே ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் பல விவகாரங்களே சொன்னார், சாதாரண விஷயம் அல்ல. அதில் வந்து எத்தனை பேர் துன்பப்பட்டார்கள் விஷயம் சொன்னார். ஒரு கொளத்தூர் மணி சில விஷயங்களை சொன்னார். இது வரைக்கும் நீங்கள் பிரபாகரனை பார்த்தீங்க, யாரும் மறுக்கலை. ஆனால் ஃபோட்டோ எடுத்தீங்களா? அதுவே பொய்ன்னு வந்த பிறகு நான் தான் கடைசியாக சந்தித்தேன், எனக்கு பிறகு யாரும் சந்திக்கல. எவ்வளோ பொய்யுங்க. நீங்கள் போருக்கு முன்னாடி வந்துட்டீங்க, யுத்தத்தின் கடைசி காலத்தில் நீங்கள் போனீங்க, வந்துட்டீங்க. அதன் பிறகு யாரும் பார்க்கலையா பிரபாகரனை? எவ்வளோ பெரிய பொய். சரி, அந்த பொய்க்கு அவர் தான் எத்தனை காலம் சொல்ல போகிறார், பதில் சொல்ல போகிறார், எப்படி விளக்க போகிறார், நம்ம விட்டுருவோம். சரி, தனித்து போட்டி. எப்படி தனித்து போட்டி? நீங்கள் தனித்து போட்டியிட்டால் இப்போ எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு வாக்கு சதவீதத்தை உயர்த்தி காமிச்சிருவீங்களா? சத்தியமாக கிடையாது.
விஜய் ஒரு ஸ்பாய்லர், எல்லாருக்கும் ஸ்பாய்லர், not only சீமான், திமுகவுக்கு ஸ்பாய்லர், ஏடிஎம்கேக்கு ஸ்பாய்லர். அப்படி இருக்கும்போது விஜய் வாங்குகிற ஓட்டு எல்லாருக்கும் பாதிப்பு ஏற்படுது, உங்களுக்கு பாதிப்பு வராதா? இந்த வாக்கு வித்தியாசத்தில் அதிகமாக சேதாரம் அடையக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி, வேறு எதுவுமே கிடையாது. அவர் என்ன வேணா சொல்லிக்கலாம், வந்து தற்காலிக வெற்றிக்காக நிரந்தர தோல்வி அடைய மாட்டேன், நிரந்தர வெற்றி பெறுவேன், அதுக்காக தான் தற்காலிக தோல்வி, என்ன டைலாக் வேணால் பேசுங்க. எந்த கட்சியும் தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற்றதாக வரலாறே கிடையாது. தனித்தே அப்படியே போட்டியிட்டு வாக்கு சதவீதம் உயர்ந்ததும் கிடையாது. இது யதார்த்தம். அப்படி இருக்கும்போது மீண்டும் ஒரு தனித்து போட்டி வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் அவருடைய மனைவி கயல்விழி தெளிவாக இருக்கிறார். அண்ணா அப்படி தான் பேசுவார், கூட்டணி அமைப்பார், பத்து பதினஞ்சு எம்எல்ஏ இந்த முறை இடம் பெறப் போகிறோம், அண்ணன் தலைமையில் சட்டமன்றத்தை கலக்கப் போகிறீர்கள். யாரு? அவருடைய மனைவி கயல்விழி. எனவே தனித்து போட்டி என்ற இந்த அறிவிப்பில் ஜெயிக்க போவது சீமானா அவருடைய மனைவி கயல்விழியான்றது நமக்கு தெரியாது.
இல்லை, இப்போ பாமக மாதிரி நாம் தமிழர் கட்சியிலையும் இப்போ உட்கட்சி பூசல் எழுமா? நீங்கள் சொல்கிறத பார்த்தா இங்கே அப்பா மகனுக்கு இடையே சண்டைன்ற மாதிரி அங்கே கணவன் மனைவிக்கு இடையே சண்டை அப்படின்றது.
இல்லை இல்லை உட்கட்சி பூசல் கணவன் மனைவி சண்டையெல்லாம் சொல்ல வரல. இப்போ அப்படி அறிவிப்பார். ஏன் நான் நம்ப ம மறுக்கிறேன் என்றால், என்னுடைய தனிப்பட்ட ஒரு பத்திரிகையாளராக மறுக்கிறேன் என்றால், இந்த முறை அவருடைய வயது என்ன யோசித்து பாருங்கள். இன்னொரு ஐந்து வருடம் கழித்து, ஏற்கனவே நாலு அஞ்சு வருஷம் தான் ஒருத்தர் இருக்கிறான் கட்சியில், அதுக்கப்புறம் இவருக்கு ஓட்டு போட்டு பின்னாடி இருந்தால் வெளியே வந்துடுறான். ஏன் வெளியே வரான்னு அவருக்கும் தெரியும், வெளியே வந்தவனுக்கும் தெரியும். ஏனென்றால் முன்னுக்கு பின் முரணாக பேசுகிற நபர். பெரியாரை உயர்த்தி பேசினார், வந்து கிருஷ்ணனை வந்து யூடிசின்னு உள்ளே போகணுன்னார். இன்றைக்கி முப்பாட்டன் முருகன், மாயோன் கிருஷ்ணன் என்னெல்லாம் சொல்கிறார். பெரியார்னா பெரியார் மண்ணே இந்த மண்ணு கிடையாது, பெரியாரே மண். இப்படி முன்னுக்கு பின் முரணாக பேசுகிற நபர். இப்போ இந்த கூட்டணி விஷயத்தில் மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பார்னு யாராவது எழுதி தர முடியுமா? அதனால் நான் அடித்து சொல்கிறேன், இந்த முறை அவர் எம்எல்ஏ ஆகி ஒரு பத்து பேரோட உள்ளே போகிறோன்னா அந்த கட்சிக்கு வாழ்வே கிடையாது. அதனால் நான் சொல்கிறேன், அவங்களுக்கு தெரியும் இப்போ இருக்கிற வம்பு வழக்கு, இந்த கேஸில் மாட்டினா என்ன நடக்கும், எங்கே போய் அது முடியும் என்பது எல்லாம் நன்றாக தெரியும். ஏங்க எத்தனை காலத்துக்கு தூ நீங்கள் இது ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி. தனித்து போட்டியிடு என்பது வந்து ஒரு பணம் பெறுவதற்கான ஒரு முயற்சி. பாமக தான் நான் சொன்னல, நாடாளுமன்ற தேர்தலில் ஆடின கேம். அந்த விவகாரம் தெரிந்த பிறகுதான் ராமதாஸ் வந்து அன்புமணி மீது அத்தனை கோபம். ஏன்னா இந்த மாதிரி டீலே வந்து லேட்டாக தெரிஞ்சுது.
அதனால் எனக்கு தெரிஞ்சு தனித்து போட்டியிடும் என்பது பல்வேறு கட்சி ஸ்பான்சர் கிடைக்கும். திமுகவை தோற்கடிக்கிறதுக்கு, திமுக வாக்குகளை பிரிப்பதற்கு. இப்போ வந்து தமிழ்நாட்டில் இப்போ இந்த நிலைமைக்கு சீமான் ஒரு அணி, விஜய் ஒரு அணி இருந்தால் நான்கு அணி. இந்த நான்கு அணி இருக்காது என்பதுதான் என்னுடைய யூகம். வாய்ப்பே இல்லை. பாஜக எப்படியாவது விஜயை மிரட்டி இங்கே சேர்த்துரும் பாஜக அதிமுக அணியில். அது இப்போ தெரியாது. நீங்கள் கடைசியில் அவர் வர வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் அவருடைய இன்கம் டேக்ஸ் ரைடு விவகாரம் எல்லாம் பாஜக கிட்ட இருக்குது. உங்களுக்கு ஞாபகம் நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நினைக்கிறேன், நெய்வேலியில் மாஸ்டர்னு ஒரு படம் ஷூட்டிங். அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து காரில் யார் இன்கம் டேக்ஸ் காரில் நடுவில் உட்கார வச்சு கூப்பிட்டு வந்தாங்க. அவருடைய மனநிலை எப்படி இருக்கும், அங்கே என்ன டாக்குமெண்ட் தூக்கி முகத்தில் போட்டாங்க, இதுக்கெல்லாம் பதில் சொன்னார் அவர், எப்படி சொல்லியிருப்பார்? மொத்த குடும்பியும் பாஜக கிட்ட இருக்குது. அதனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது, விஜய் ஒன்றும் சினிமா ஹீரோ மாதிரிலாம் அரசியல் சண்டை போட முடியாது. நிச்சயமாக பாஜக ஒரு மிரட்டு மிரட்டி அதிமுக அணிக்கு வந்தால் திமுக நெருக்கடி, அது வேறு விஷயம். ஆனால் தமிழ்நாட்டில் நான்கு அணியா மூன்று அணியா என்பது ஜனவரியில் தான் தெரியும். அது வரைக்கும் நமக்கு விடுகதை தான், வேறு ஒன்றும் இல்லை.
நன்றி.
நன்றி.